Hi hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். நம்ம போடுற ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாரெல்லாமே ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றின ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய அஞ்சல் துறை வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்தியா கவர்மெண்ட்டு 2025க்கான இந்தியன் அஞ்சல் துறை டிபார்ட்மெண்ட்டில் வேகன்சி ரெக்ரூட்மெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றின முழு விவரங்கள் தான் இதில் பார்க்க போகிறோம். யார் யாரெல்லாமே அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கு என்ன கல்வி தகுதி, வயது வரம்பு, எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம எதை பற்றின ஜாப் வேகன்சி போடணும், என்ன ரெக்ரூட்மெண்ட் போடணுன்ட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை பற்றின வீடியோஸும் நான் போடுறேன். இப்போ இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். இதோட அப்ளை லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியில் வேலை, சம்பளம் 1,40,000 வரையும் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 68 காலி இடங்கள் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாமே விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இமீடியட்டாக அப்ளை பண்ணலாம். ஸோ இதை பற்றி என்னென்னங்கிறது தான் நம்ம கீழே பார்க்க போகிறோம். இது வந்து நிரந்தர வேலை வாய்ப்பு தான், டெம்பரரி வேலை கிடையாது. ஸோ இந்திய அஞ்சல் துறையில் கீழே இயங்கும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியில் நிர்வாக பிரிவில் காலியாக உள்ள 68 ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர்ஸ் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ அதன்படி விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் 10/1/2025க்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ இது லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 10/1/2025. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வெயிட் பண்ண வேணாம். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, விண்ணப்பிப்பது எப்படி, வயது வரம்பு எவ்வளவு, அவ்வளோ இதெல்லாம் அதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். இந்திய அஞ்சல் வங்கி துறையில் தான் வேலை வாய்ப்பு. காலி இடங்கள் முன்னே சொன்ன மாதிரி மொத்தம் 69 காலி இடங்கள் இருக்குது. ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர்ஸ் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ண முடியும், தபால் மூலமாக அப்ளை பண்ண முடியாது. கடைசி தேதி பார்த்துக்கிட்டிங்கன்னா 10/1/2025 கொடுத்துருக்காங்க. இன்னும் உங்களுக்கு டைம் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் உங்களுக்கு எங்கே வேணாலும் போடுவாங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் உள்ளே போய் பார்க்கணுன்னா இதில் கொடுத்துருக்க அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். மொத்தம் 68 காலி இடங்கள், ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் தான். ஸோ அதில் என்னென்ன போஸ்ட்டு, அந்தந்த என்னென்ன போஸ்ட்டில் என்ன வேகன்சின்றது கீழே கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடிக்கு 54 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலே அதிகமான வேகன்சி ரெக்ரூட்மெண்ட் விட்டுருக்காங்க. மேனேஜர் ஐடி பேமெண்ட் சிஸ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சியும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நெட்வொர்க் க்ளவுடுக்கு பார்த்தீங்கன்னா 2 வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்டர்பிரைஸ் டேட்டா வேர் ஹவுஸுக்கு ஒரு வேகன்சி, மித்தது எல்லாமே ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. Payment system, infrastructure, senior managers இதுக்கு எல்லாமே ஒரு ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு தான் பார்த்தீங்கன்னா 54 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 68 வேகன்சியில் 54 வேகன்சி வெறும் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடிக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதிக அளவு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும். இதுக்கு வந்து என்னென்ன இந்திய அஞ்சல் துறை வங்கி ஒப்பந்த பணியிட விவரங்கள் அது மேலே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்டுக்கு 7 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஒப்பந்த பணியிட விவரங்கள் இது. ஸோ கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா BE, BTech, ME, MTech, BSc, MSc தேர்ச்சி பெற்றவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க இல்லை மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்கனாலே இதில் அப்ளை பண்ணலாம் தாராளமாக. பணிகளுக்கு ஏற்ப கல்வி தகுதிகள் வேறுபடும். கல்வி தகுதி குறித்து மேலும் தெரிந்து கொள்ள அதிகாரப்பூர்வ இணையதளத்தை அணுகலாம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது டீட்டெயில்ஸ் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் கிளியராக டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வயது வரம்பு விவரங்களும் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா 20 வயதிலிருந்து 30 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பணிக்கும் என்னென்ன வயது வரம்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மேனேஜர் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா 23 to 35, senior மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா 26லேருந்து 35 வயது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நெட்வொர்க் க்ளவுட் பார்த்தீங்கன்னா 26 வயது பூர்த்தடைந்தவர்களாக இருக்க வேண்டும், 35 வயதுக்கு மேற்பட்டவர், 35 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருத்தல் கூடாது, அந்த மாதிரின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 50 வயது வரையும் கொடுத்துருக்காங்க ஏஜ் லிமிட்டு. ஸோ இதில் என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன வயது வரம்பு கொடுத்துருக்காங்க, வயது தளர்வுகளும் கொடுத்துருக்காங்க. ஸோ வயது தளர்வுகள் பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி விண்ணப்பதாரர்களுக்கு 5 ஆண்டுகளும், ஓபிசிக்கு 3 ஆண்டுகளும், அதே மாதிரி பிடபிள்யூபிடியில் வந்து ஜென்ரலுக்கு 10 ஆண்டுகளும், எஸ்சி எஸ்டிக்கு 15 ஆண்டுகளும், ஓபிசிக்கு 13 ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு அரசின் கொள்கையின்படி தளர்வு அளிக்கப்படும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் இல்லாமல் சம்பள விவரங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பேசிக் பார்த்தீங்கன்னா 26,730 ரூபா வழங்கப்படும் கொடுத்துருக்காங்க. இது ஸ்பெஷலைஸ்ட் ஆஃபீஸருக்கு தேவைப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு ஆரம்ப அடிப்படை ஊதியம் தான். பட் ஆனால் ஸ்கேல் 1, ஸ்கேல் 2, ஸ்கேல் 3ன்னு கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸ்கேல் 1க்கு தேர்வாகும் விண்ணப்பதாரருக்கு மாத ஊதியமாக 1,40,398 ரூபாய் வழங்கப்படும் கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு சேலரினே சொல்லலாம். அதே மாதிரி ஸ்கேல் 2க்கு பார்த்தீங்கன்னா 1,77,000 சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் 3க்கு 2,25,000 சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் 3 வந்து மிக அதிகமான மாத ஊதியமே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாமே இதுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு சேலரினே சொல்லலாம். இது இந்திய கவர்மெண்ட்டில் மாத வருமானமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,25,000 ரூபாய் வரையும் வருது. இது எதை டிபெண்ட் பண்ணி தேர்வு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பணிக்கு விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் டெஸ்ட்டு, குரூப் டிஸ்கஷன் மற்றும் இன்டர்வியூ மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எக்ஸ்பிஓடி உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபாயும் மீதி கட்டணத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ippbobonline.comல போனீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் உள்ளது போனீங்க பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வேணும்னா அது பிடிஎஃப் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அஃபிஷியல் வெப்சைட்லேயும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதில் ஆன்லைன் விண்ணப்ப படிவம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கிளிக் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி தான் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கோட அஃபிஷியல் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் கிளிக் ஃபார் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்கன்னா, இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா கிளிக் ஃபார் ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும். இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லை போஸ்ட் பேங்க் சம்மந்தமாக வேறு ஏதாவது வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இதில் மேலே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கிளிக் ஃபார் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இது முதல்ல ஆறு ஸ்டேஜஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான் இந்த பேசிக் இன்ஃபர்மேஷன். நம்மளோட name, PAN number, Aadhaar number, phone number, email address இதெல்லாமே கேட்கும். இது கொடுத்துட்டு கீழே கேப்ச்சா கொடுத்துட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜில் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் கேட்கும். Third stage, fourth stage, fifth stage, sixth ஸ்டேஜில் தான் வந்துட்டு உங்களுக்கு பேமெண்ட் கேட்கும். ஸோ இது வந்துட்டு நம்ம இதை ஃபில் பண்ணாதனால நம்மளுக்கு அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட முடியல. ஸோ அதனால் வந்துட்டு இதை ஃபில் பண்ணும்போது ரொம்ப தெளிவாக கவனமாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிஸ்டேக்ஸ் ஆச்சுன்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்துட்டு அவங்க என்ன க்ரைட்டீரியா எல்லாமே கொடுத்துருக்காங்களோ அதுபடி நீங்கள் எல்லாமே பாஸ்வேர்டு ஆகட்டும் எல்லாமே மேக் பண்ணி கிளியர்டாக அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னே சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு சேலரி பேக்கேஜும் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். Thank you so much.